இன்றைக்கி வந்து நம்ம இந்த ஒடிஷாவில் வந்து ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அதை பற்றி பேசலான்ட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த Kalinga Industrial Institute of Technology அப்படிங்கிற வந்து காலேஜில் வந்து ஒடிஷாவில் இருக்குது, புவனேஸ்வரில். அங்கே வந்து ஒரு பொண்ணு வந்து பிரகிருத்தின்னு வந்து படிச்சுக்கிட்டு இருக்கு. அதாவது படிச்சுட்டு இருந்துச்சு, 20 வயசு பொண்ணு. அது வந்து தேர்ட் இயர் பிடெக் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அவங்க வந்து மண்டே அன்னைக்கு வந்து அவங்க ஹாஸ்டல் ரூமில் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு நியூஸில் போட்டிருந்தாங்க. இதுக்கு காரணம் என்ன நியூஸில் வந்து மெயினாக போட்டிருந்தாங்கன்னா பேப்பரில், இதுக்கு காரணம் வந்து அந்த அவங்களோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் வந்து அவங்கள ரொம்ப வந்து ஹராஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து அவங்கள அந்த பொண்ணை வந்து ரொம்ப வந்து பிளாக்மெயில்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த பையன் வந்து அதே வந்து பிடெக் தான் அந்த பையனும் படிக்கிறான். அந்த பையன் வந்து யூபியை சேர்ந்தவன். இந்த மாதிரி இந்த பொண்ணு சூசைடு அட்டம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து இவனை ஒரு டிக்கெட் ஏதோ கிடச்சிருக்கு அவங்களுக்கு, அங்கே இருக்கிறவங்களுக்கு. இந்த அவனோட வந்து அதாவது புவனேஸ்வர்லேருந்து கொல்கத்தா போகிறதுக்கான டிக்கெட்டு, அதாவது 9:20க்கு வந்து போகிறதுக்கு டிக்கெட் ஏதோ கிடச்சிருக்கு. பட் அவனை வந்து அடுத்த நாள் 17th வந்து அவனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கூடவே ஏதோ 5-6 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து இது என்ன ஆக்சுவலி இன்டர்நேஷ்னல் இது ப்ராப்ளம் அப்படிங்கிறனால வந்து வேறு கண்ட்ரிலேருந்து வந்து இங்கே படிக்கிறாங்க அப்படிங்கிறனால வந்து நிறைய இப்போ நேபாளி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பொண்ணுக்கு வந்து என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு தெரியணும், அது டிரான்ஸ்பரன்சி இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவங்க வந்து ஏற்கனவே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. பட் ஆனால் எந்த ஒரு ஆக்ஷனும் ப்ராப்பராக எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸில் போட்டிருந்தாங்க. யூனிவர்சிட்டி வந்து அப்பாலஜைஸ் பண்ணியிருக்காங்க. ஒடிஷாவோட சிஎம் வந்து நான் நேபாள் பிஎம்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு சரியான நீதி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது நம்ம ஒடிஷாவில் வந்து அந்த யூனிவர்சிட்டி கிட் யூனிவர்சிட்டியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த எல்லா நேபாளி ஸ்டூடெண்ட்ஸையும் வந்து நீங்கள் போங்க, கோ பேக் டு நேபாள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து நிறைய பேரை வந்து ரயில்வே ஸ்டேஷன்லலாம் கொண்டு போய் விட்டுருக்காங்க போல். அதுவும் இனியும் வந்து ட்ரிகர் பண்ணி விட்ருக்கு, ப்ராப்ளத்தை வந்து அக்ரவேட் பண்ணி விட்டுருக்கு. இப்போ நேபாள் பிஎம் வந்து இதில் ப்ராப்ளம் அவங்க அவங்க நாட்டு பொண்ணு அப்படிங்கிறனால வந்து இதில் இன்டர்ஃபியர் பண்ணுறாரு. அதுவும் இல்லாமல் எம்பசி ஆளுங்க வந்து 2 பேரை அனுப்பி இன்வெஸ்டிகேஷன் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்ட பேசி இன்வெஸ்டிகேஷன் பண்ண போகிறாங்க, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு. அப்புறம் வந்து செக்யூரிட்டியே வந்து நேபாளி ஸ்டூடெண்ட்ஸை வந்து கன்னத்தில் பலார்னு அரைஞ்சிருக்காங்கன்னு ஒரு பையன் நேரடியாகவே சொன்னான். நாங்கள் இங்கே படிக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம், ரெப்யூட்டட் யூனிவர்சிட்டி, நாங்கள் படிக்கிறதுக்கு வந்திருக்கோம், இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி, எங்களுக்கு ஜஸ்டிஸ் வேணும், இந்த மாதிரி திரும்பி நடக்காதுன்னு என்ன நிச்சயங்கிற மாதிரிலாம் பேசினான் ஒரு பையன்.
அந்த பொண்ணுக்கு இன்வெஸ்டிகேஷன் இனி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பையனை அரெஸ்ட் பண்ணிட்டனால என்ன ஏதுன்னு இனிமே தான் தெரிய வரும் என்ன ஆச்சு அப்படிங்கிறது. இதுலேருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, நம்ம யார்கிட்டையாவது ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறோம் அப்படின்னா வந்து ரிலேஷன்ஷிப்பில் இவங்க இருந்திருக்காங்க போல். நம்ம வந்து ஃபோட்டோஸு அப்புறம் மெசேஜஸ்லாம் இல்லாமல் சும்மா நார்மலாக பேசிக்கிட்டு இருக்கிறத நம்மளுக்கு வந்து நம்மளை சேஃப் ஜோனில் வச்சுருக்கோம். அந்த பொண்ணுடைய ஆத்மா சாந்தி அடைய நம்ம வந்து இறைவனை பிரார்த்திச்சுக்கிறேங்க. அப்புறம் வந்து ஹாஸ்டலில் அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. அந்த ரூமெல்லாம் பூட்டி வச்சுட்டாங்களாம். இப்போ வந்து ப்ரோப் நடந்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.